வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. புலராத பொழுது அழகாக விடிந்ததும் இருவரும் எழுந்து குளித்துவிட்டு காலை உணவை வரவைத்து சாப்பிட்டவர்கள் உடனே சுற்றி பார்ப்பதற்காக கிளம்பினர். டிரைவருக்கும் அங்கேயே ஒரு ரூம் போட்டு கொடுத்திருந்ததனால் அவரும் இரவு தூங்கி எழுந்துவிட்டு குளித்துவிட்டு காரை துடைத்து தயாராக காத்து கொண்டிருந்தார். கமலியும் சூர்யாவும் கீழே இறங்கி வரவும் கார் தயாராக இருந்தது. அப்பொழுது கமலி டிரைவரிடம், அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா என்று கேட்டார். சாப்பிட்ட மேடம் என்று அவர் கூறியதும், சரிங்கண்ணா என்று கூறிவிட்டு இருவரும் காரில் அமர கார் புறப்பட்டது. வெளியில் பனி தாறுமாறாக இருந்தது. சூரியனை கண்ணில் பார்க்கவே முடியவில்லை. அப்பொழுது சூர்யா, டிரைவர் நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்வெட்டர் கடைக்கு போங்க, கமலிக்கு ஸ்வெட்டர் வாங்கணும் என்று கூறியதும், சரிங்க தம்பி என்று கூறிவிட்டு ஒரு பெரிய கடையாக பார்த்து நிறுத்தினார். கடைக்குள்ளே சென்றவர்கள் கமலிக்கு தேவையான ஸ்வெட்டர், கிளவுஸ், கேப் எல்லாம் வாங்கி கொண்டு அப்படியே சூர்யாவுக்கும் வாங்கினர். உடனே கமலி, சூர்யா கையோட நம்ம அத்தை மாமா எல்லாருக்கும் வாங்கிட்டு போயிடலாமா என்றாள். நீ இங்க ஹனிமூன் கொண்டாட வந்தியா இல்ல எல்லாருக்கும் பொருள் வாங்க வந்தியா என்று கேட்டதும், இதுக்காக திரும்ப ஒரு வாட்டி இந்த கடைக்கு வரணும்ல, நம்ம வந்திருக்கும் போதே கையோட வாங்கிட்டோம்னா நம்மளா சுமக்க போறோம், கார் தானே சுமக்க போகுது என்று அப்பாவியாக மூஞ்சை வைத்துக் கொண்டு கூறினாள். நீ இருக்கிய கமலி, உன்னை ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, சரிப்போ யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எடு என்று கூறினான். உடனே பிரபாவதிக்கும் கைலாஷுக்கும் காவியாவுக்கும் வாங்கியவள், அத்தை மாமா காவியா 3 பேருக்கும் வாங்கிட்டேன், சூர்யா நம்மளோட சேர்த்து பில் பே பண்ணிடுங்க என்று கூறினாள். அப்பொழுது சூர்யா, கமலி ஏன் அத்தைக்கும் மாமாக்கும் வாங்கலையா, ஆகாஷ்க்கு கூட நீ எதுவுமே வாங்கவே இல்லையே என்று கேட்டதும் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தவள் பின்பு சூர்யாவே, சொல்லு கமலி, ஏன் அவங்களுக்கெல்லாம் எதுவும் வாங்கணும்னு உனக்கு தோணலையா என்று கேட்டான். அப்பொழுது கமலியோ, இல்ல சூர்யா, அவங்களுக்கு வாங்கறதுக்கு என்கிட்ட பணம் இல்ல, இருந்திருந்தா அவங்களுக்கும் சேர்த்து நான் வாங்கி கொடுத்திருப்பேன் என்று கூறியதும் அவனுக்கு வருத்தமாக போய்விட்டது. என்ன பேசுற கமலி, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே உனக்கு தானே, அப்படி இருக்கும்போது உன்கிட்ட பணம் இல்லைன்னு நீ எப்படி சொல்லலாம்? நீ எடுக்கிற திங்ஸ்லயே அவங்களுக்கும் சேர்த்து எடுத்திருந்தா நான் மொத்தமா பில் பே பண்ணிருப்பேன்ல. ஏன் கமலி இந்த விஷயத்துல என்ன பிரிச்சு பாக்குற? நீ எப்படி என் அப்பா அம்மாவுக்கு எடுக்கலையோ அதே மாதிரி நானும் உன் அப்பா அம்மாக்கு வாங்கணும்னு ஆசைப்படுவேன்ல என்று அவன் வருத்தப்பட்டதை பார்த்தவள், இல்ல சூர்யா, இப்போ அத்தை மாமாவுக்கு காவியாவுக்குன்னும் போது நான் உரிமையா எடுத்துட்டேன். ஆனா என்னோட ஃபேமிலிக்கு எடுக்கணும்னு நினைக்கும் போது எனக்கு கை வரமாட்டேங்குது, அதனாலதான் நான் எடுக்கல, எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு என்று கூறினாள்.
இதுல சங்கடப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, புரியுதா என்று கூறிவிட்டு, சரி வா, அத்தை மாமா ஆகாஷ் எல்லாருக்குமே எடுக்கலாம் என்று கூறிவிட்டு அவர்களுக்கும் ஸ்வெட்டர், கேப், கிளவுஸ் அனைத்தும் வாங்கிவிட்டு பிறகு யூக்கலிப்டஸ் ஆயில், தைலம், சாக்லேட், பிஸ்கெட்ஸ் என நிறைய பொருட்கள் வாங்கிவிட்டு பில் செலுத்தியதும் இருவரும் காருக்கு வந்தனர். அப்பொழுது கமலி அமைதியாக அமர்ந்திருக்க சூர்யாவிற்கோ ஒரு யோசனை தோன்றியது. கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்து இவ்வளவு நாள் ஆகுது, ஆனா ஒரு நாள் கூட அவளுக்கு என்ன வேணும், அவளுக்குன்னு ஏதாவது செலவுகள் இருக்குமா, அவளுக்கும் பணம் தேவைப்படும்னு நான் எப்படி யோசிக்காம போனேன்? என்ன மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. பொண்டாட்டி மனசுல என்ன ஒரு வேதனை இருக்குதுன்னு கூட தெரிஞ்சுக்காதவன் என்ன புருஷன். ஆனா அந்த லிஸ்ட்ல நானும் இருப்பேன்னு சத்தியமா நான் நினைச்சு பார்க்கவே இல்லை. என்ன நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்கு என்று மனசுக்குள்ளேயே வருந்தினான். பிறகு இருவரும் பொட்டானிக்கல் கார்டனை சுற்றி பார்ப்பதற்காக சென்றனர். அங்கு உள்ளே சென்றதும் கமலிக்கு மிகுந்த மகிழ்ச்சியாகி விட்டது. வாவ் சூர்யா, இந்த இடம் எவ்வளவு பெருசா இருக்குதுல்ல, சூப்பரா இருக்கு சூர்யா என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே, ஆமா கமலி, ஆனா ஊட்டில இதை விட பெருசா இருக்கும் என்றதும், அப்படியா என்று ஆச்சரியத்தில் அவளின் கண்கள் ரெண்டும் விரிந்தது. அந்த நேரம் அவன் கண்ணுக்கு கமலி மிகவும் அழகாக தெரிந்தாள். ஆமா கமலி, நெக்ஸ்ட் டைம் உன்னை அங்க நான் கூட்டிட்டு போறேன் சரியா என்றதும், ஓகே சூர்யா என்று அனைத்து இடமும் சுத்தி பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஒவ்வொரு இடமாக நின்று போட்டோ எடுத்து கொண்டனர். கமலியின் சந்தோஷம் அவளது முகத்திலே தெரிந்தது. பின்பு பொட்டானிக்கல் கார்டன் மொத்தமும் சுற்றி பார்த்து முடித்துவிட்டு திரும்பி வரும் பொழுது அங்கே சுற்றி கொண்டிருந்த போட்டோகிராஃபர்கள் அவர்களிடம் வந்து, சார் நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்களா, நான் ஒரு போட்டோ எடுத்து தரேன், உடனே பிரிண்ட் போட்டு தந்துருவேன் சார், 100 ரூபா தான் ஒரு போட்டோ என்று கெஞ்சுவது போல கேட்டார். ஆனால் சூர்யாவோ, இல்லைங்க எங்களுக்கு வேண்டாம், நாங்களே கேமரா வச்சிருக்கோம் என்று கூறினான். அவர் அப்பொழுது மிகவும் வருத்தத்தோடு, சார் பிளீஸ் ஒரே ஒரு போட்டோவாவது எடுத்துக்கோங்க, காலையில இருந்து நானும் எல்லார்கிட்டையும் கேக்குறேன், ஆனா யாருமே எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு எனக்கு வருமானமே இல்லைன்னா என்னோட மனைவியும் குழந்தைகளும் பட்னியா கிடக்க வேண்டியது வரும், பிளீஸ் சார் என்று கெஞ்சுவது போல கேட்டதும் கமலிக்கு மிகவும் சங்கடமாக போய்விட்டது. உடனே சூர்யாவிடம், ஏங்க ஒரு போட்டோ தானே எடுக்கிறதுனால என்ன ஆயிட போகுது, அதுவும் நம்ம கேமராவுல போட்டிருக்கிறது வீட்டுக்கு போய் தான் நம்ம பிரிண்ட் போட முடியும், ஆனா அவங்க இங்க இன்ஸ்டன்டா போட்டு தராங்கல்ல, அதை பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமா இருக்கும்ல, ஒரு போட்டோவாவது எடுத்துக்கலாம் சூர்யா, பாவம் நம்ம ஒரு போட்டோ எடுத்தோம்னா அட்லீஸ்ட் அவங்க வீட்ல இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்று அவளும் கெஞ்சுவது போல கேட்டதும், it's okay Kamali, நீ எடுத்துக்கலாம்னு சொன்னா நான் தாராளமா எடுத்துக்குவேன். அதுக்காக நீ என்னை இந்த அளவுக்கு கெஞ்சணும்னு எந்த அவசியமும் இல்லை, புரியுதா என்று கூறிவிட்டு, சரிங்க நீங்க எங்களை எடுத்து கொடுங்க, ஆனா ரொம்ப அழகா இருக்கணும் போட்டோஸ் எல்லாம் என்று கூறினான். போட்டோஸ் எல்லாமா? எத்தனை போட்டோ சார் எடுக்கணும் என்று அவர் பாவமாக கேட்டதும், நீங்க வாங்க நாங்க சொல்றோம் என்று ஒரு 5-6 இடத்தில் நின்று போஸ் கொடுத்து போட்டோவை எடுத்துக்கொண்டனர். அந்த போட்டோகிராஃபருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப thanks sir, இன்னைக்கு உங்களால என்னோட குடும்பம் நிம்மதியா சாப்பிடும் என்று பணிவோடு கூறினார். சரி சார், நீங்க இங்கேயே உட்கார்ந்துட்டு இருங்க, நான் போயிட்டு ஒரு 5 மினிட்ஸ்ல உங்களுக்கு போட்டோ பிரிண்ட் போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு வேக வேகமாக சென்று ஒரு ஓரத்தில் அமர்ந்து போட்டோவை பிரிண்ட் போட்டு எடுத்து வந்து கொடுத்தார். அதை வாங்கி பார்த்த கமலிக்கும் சூர்யாவுக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. போட்டோக்கள் ஒவ்வொன்றும் அருமையாக வந்திருந்தது. அதில் மிகவும் குஷியானவள் கமலிதான். சரி என்று அவருக்கு காசு கொடுக்க 1000 ரூபாய் கொடுத்தான் சூர்யா. சார், என்கிட்ட சில்லற இல்ல சார், 600 ரூபாய் தான், நீங்க இருக்குதான்னு கொஞ்சம் பாருங்களேன் என்று சொன்னதும், பரவாயில்ல, இது உங்க குழந்தைங்களுக்கு நான் கொடுக்கற கிஃப்டா இருக்கட்டும், வச்சுக்கோங்க என்று கூறினான். ரொம்ப thanks sir என்று அவர் மிகுந்த சந்தோஷத்தோடு வேகமாக அடுத்த ஜோடியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். பிறகு இருவரும் அந்த போட்டோவையே பார்த்து கொண்டிருந்தனர். கமலி, இந்த போட்டோல நீ செம்மையா இருக்க என்றான். அப்படியா? ஏன் என் புருஷனுக்கு மட்டும் என்ன குறைச்சல், அவரும் ஹேண்ட்ஸமா இருக்காரு என்று அவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்தாள் புகைப்படத்தில். போட்டோக்கு கொடுக்கறதுக்கு பக்கத்திலே இருக்கிற எனக்கு கொடுத்துருக்கலாம் டைரக்டா, ஒரு கிச வேஸ்ட் பண்ணிட்ட என்று கூறியதும், சூர்யா, இது பப்ளிக் பிளேஸா இருக்கேன்னு பாக்குறேன், இல்லன்னு வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்றதும், ஓகே ஓகே, உடனே டென்ஷன் ஆகாத சரியா, சரி வா போலாம் என்று கூறிவிட்டு இருவரும் மீண்டும் காரில் வந்து அமர்ந்தனர். அடுத்தது ரோஸ் கார்டனுக்கும் சென்றனர். அங்கு பூத்து குலுங்கும் ரோஜா பூக்களை பார்க்கும் பொழுது இருவருக்குமே மனதுக்கு இதமாய் இருந்தது. அந்த ரோஜா பூக்களில் எல்லாம் பனித்துளிகள் தேங்கி நின்று பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாய் இருந்தது. அதை ரசித்து அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அந்த ரோஜாவின் நடுவில் நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். கமலி, எப்படி இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்ட சூர்யாவை பார்த்தவள், என்ன சூர்யா இப்படி கேட்டுட்டீங்க, எனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு தெரியுமா, கடவுளே அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சூர்யா என்று கூறிவிட்டு அந்த புல்வெளியில் அவள் குடுகுடுவென்று ஓடி ஆடுவதையே பார்த்து கொண்டிருந்தான்.
தன் மனைவி ஒரு மான்குட்டியைப் போல துள்ளி ஓடிக்கொண்டு விளையாடுவதை பார்த்து கொண்டே இருந்தவன், இவ இன்னும் சின்ன குழந்தையாவே இருக்கா, இவளுக்கே இன்னும் கொஞ்ச நாள்ல குழந்தை பிறந்துரும், ஆனா இவளை என்ன சொல்றது என்று கூறிக்கொண்டு அவளின் செய்கைகள் அனைத்தையும் வீடியோவாக பதிவு செய்து கொண்டிருந்தான். பிறகு கமலியிடம், என்ன கமலி, நம்ம ரிசார்ட் போலாமா, டயர்டா இருக்கா என்று கேட்டதும், ஆமா சூர்யா, கொஞ்சம் டயர்டா தான் இருக்கு, பசி வேற வந்துருச்சு, நம்ம பேசாம நம்மளோட ரூமுக்கே போயிடலாம், போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் அப்படியே சின்னதா ஒரு வாக் மாதிரி போலாம் என்று அவள் கூறியதும், சரி கமலி என்று கூறிவிட்டு அவளை அழைத்து கொண்டு வந்து காரில் ஏற்றி தங்களது அறைக்கு அழைத்து வந்தான். பிறகு மதிய உணவை அங்கேயே ஆர்டர் செய்தவர்கள் இருவரும் சாப்பிட்டு விட்டு சற்று நேரம் படுத்துவிட்டனர். பிறகு மாலை நேரம் ஆனதும் எழுந்து தயாரானவள் அப்படியே கார்டனில் சுற்றி பார்த்து நடந்து கொண்டிருந்தாள். அவள் கையை பிடித்து கொண்டு சூர்யாவும் அவளுடன் நடந்து கொண்டிருக்க, பிறகு சற்று நேரம் வந்து பெஞ்சில் அமர்ந்தார்கள். அப்பொழுது கமலிக்கு மிகவும் குளிராக இருந்தது. இரண்டு கைகளையும் உரசி உரசி கன்னத்தில் வைத்துக் கொண்டிருந்தாள். உடனே சூர்யா அவளின் தோள் மேல் கை போட்டு அணைத்துக் கொண்டான். அந்த கதகதப்பு அவளுக்கு இதமாக இருந்தது, மிகவும் பிடித்திருந்தது. அந்த மாலை நேர தனிமையை இருவரும் அனுபவித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது சூர்யா கமலியிடம், கமலி, இங்க வந்ததுல இருந்து நீயும் நானும் தனியா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம்ல, இதே நம்ம வீட்டுல இருந்திருந்தா அந்த மாதிரி முடியாது. நான் ஆபீஸ் போயிடுவேன், நீ கீழே அம்மா கூட இருப்ப. சம்டைம்ஸ் நம்ம ரூம்ல மீட் பண்ணுவோம். ஆனா இங்க அப்படி இல்லை, எல்லா டைமும் நீயும் நானும் ஒன்னாவே இருக்கோம். அதை நினைக்கும் போது எனக்கு செம்ம ஹாப்பியா இருக்குது என்றான். உடனே கமலியும், ஆமா சூர்யா, இதே மாதிரி நீங்க எப்பவும் என் கூடவே இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க ஆபீஸ் போயிடுவீங்களே, அப்போ என்ன பண்றது என்று கேட்டாள். அப்ப நீ என் கூடவே ஆபீஸ்க்கு வந்துரு என்றதும், அங்க வந்து எவ்வளவு நேரம் சூர்யா நான் உட்கார்ந்துருக்கிறது? சரிதான், இனிமே நான் கொஞ்சம் கொஞ்சமா வேலையை குறைச்சிக்கிறேன் சரியா, இனிமே உன் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ட்ரை பண்றேன் என்றான். உடனே அவனை பார்த்து சிரித்தவள், thank you so much என்று கூறினாள். எத்தனை thanks தாண்டி சொல்லுவ எனக்கு என்றதும், வேற என்ன சொல்லலாம், எனக்கு வேற எதுவும் தோணவே இல்லையே என்றாள். சும்மா சும்மா thanks சொல்றதுக்கு பேசாம எனக்கு கன்னத்துல ஒவ்வொரு முத்தமாக கொடுக்கலாம் என்றதும், ஆசையை பாரு, எப்ப பாரு உங்களுக்கு இதே நினப்பு தான் என்றதும், புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு இதை தவிர வேற என்னடி நினைப்பு இருக்க முடியும் என்று கேட்டான். பிறகு அதிகமாக பனி இறங்கி குளிர ஆரம்பிக்கவும், சரி கமலி உள்ள போலாம் என்று அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். அன்று இரவும் அவர்களுக்கு மிகவும் உற்சாகமாகவும் ஆனந்தமாகவும் அவர்களது கூடல் இனிதே நடைபெற்று முடிந்தது.
அடுத்த நாள் காலை எழுந்த இவர்கள் நேற்றை போலவே இன்றைக்கும் சுற்றி பார்க்க செல்லும் பொழுது கமலிக்கு மனதில் ஒருவித பயம் இருந்தது. காரணம், நேற்றிலிருந்தே தங்களை யாரோ ஃபாலோ செய்வது போலவே தோன்றியது. இன்றும் அதே போல தாங்கள் எங்கு சென்றாலும் ஒரு ஆள் தங்களை பின்தொடர்ந்து வருவதை நன்றாகவே கவனித்தாள். கமலிக்கு இருக்க இருக்க அவளுக்கு பயம் அதிகமாகி போனது. இதை சூர்யாவிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்து குழம்பிக் கொண்டிருக்கையிலேயே, வேண்டாம், சூர்யா கிட்ட சொன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு, இந்த ட்ரிப்பே ஸ்பாயில் ஆயிடும், அதனால நம்ம அவரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, அவரையும் நம்ம கண் எதிர்க்கவே வச்சுக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் தனியா போனாதானே பிரச்சனை, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தே இருந்துட்டா பிரச்சனையே இல்லையே என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டவள் பின்பு அந்த மனிதனை பார்த்து கொண்டே வந்தாள். எங்கு சென்றாலும், சாப்பிட சென்றாலும் அங்கேயும் அந்த ஆள் வந்து அமர்ந்திருந்தான். அவர்களுக்கே தெரியாமல் அவர்களை புகைப்படமும் எடுத்துக்கொண்டிருந்தான். என்ன செய்வது என்று தெரியாமல் கமலி முழித்துக் கொண்டிருக்கையிலேயே சூர்யா அவளை பார்த்து, என்ன விஷயம் கமலி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? உடம்பு ஏதாவது சரியில்லையா? என்ன பண்ணுது என்று கேட்டதும், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சூர்யா என்று கூறியவள், நம்ம ரூமுக்கு போலாமா? என்னவோ தெரியல, எனக்கு லேசா தலைவலிக்கிற மாதிரி இருக்கு என்றாள். என்ன இப்பவே போணுமா என்று அவன் கேட்டதும், ஆமா சூர்யா, இப்பவே போலாம் என்றாள். சரிவா என்று அழைத்து கொண்டு நேராக தங்களது அறைக்கு அழைத்து சென்றான். அவன் கையை பிடித்து கொண்டே தங்களது அறைக்கு சென்றாள். அதன் பிறகு வெளியில் எங்கும் போக வேண்டாம் என்று முடிவு எடுத்து அறையிலேயே இருந்தாள். மாலை நேரம் ஆனதும் கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரலாம் என்று சூர்யா கூப்பிட்ட போது கூட, இல்ல வேண்டாம் சூர்யா, நம்ம ரூம்லயே இருக்கலாம் என்று கூறினான். என்னாச்சு கமலி உனக்கு? திடீர்னு ஏன் இப்படி நடந்துக்கிற? வந்ததுல இருந்து நீ எவ்வளவு ஜாலியா இருந்த, ஆனா இன்னைக்கு நீ அப்படி இல்லையே. உன் முகத்துல ஏதோ ஒரு டென்ஷன் இருந்துட்டே இருக்கு, என்னன்னு சொன்னாதானமா எனக்கும் தெரியும் என்றான். அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல சூர்யா, எனக்கு இதுக்கு மேல எங்கேயும் சுத்தி பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்ல, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரியும் இருக்குது, அதனாலதான் உடனே வந்துட்டேன். ப்ளீஸ் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இப்படியே இருப்போமே, நாளைக்கு மறுபடியும் போய் பார்க்கலாம் என்று கூறினாள். சரிடா, உனக்கு டேப்லெட் ஏதாவது வர வைக்கவா? இல்ல வேண்டாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடும் என்று கூறினாள். பிறகு இரவு உணவை ஆர்டர் செய்து சாப்பிட்டு விட்டு, கமலி இப்போ எப்படி இருக்கு உனக்கு என்று கேட்டான். அவளுக்கு இன்று எதிலும் விருப்பமில்லாத காரணத்தினால், இல்ல சூர்யா, எனக்கு தலை பயங்கரமா வலிக்குது என்று பொய் சொன்னாள். ஆனால் அவள் பொய் தான் சொல்கிறாள் என்று சூர்யாவிற்கு நன்றாக புரிந்துவிட்டது. அதற்கு மேலும் அவளை ஏதும் கேட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று முடிவெடுத்தவன், சரி கமலி, நீ படுத்து தூங்கு என்றான். அப்போ நீங்க வரலையா என்று கேட்டதும், இல்ல, நான் கொஞ்ச நேரம் இங்க பால்கனில உட்காந்துட்டு இருக்கேன், அப்படியே ஒரு போனும் பேச வேண்டியது இருக்கு, அதையும் பேசிட்டு வந்துடுறேன், நீ படுத்து தூங்கு சரியா என்று அவளை படுக்க வைத்து தடவி தடவி கொடுத்து விட்டு பால்கனிக்கு சென்றான். அவன் தான் எதிரே இருக்குமாறு பார்த்து கொண்டே படுத்து இருந்தவள் மிகவும் குழப்பத்தில் இருந்ததனால் நிஜமாகவே அவளுக்கு தலைவலி வர தூக்கம் கண்களை தழுவிக்கொண்டது. பிறகு அதை பற்றி யோசிக்காமல் அமைதியாக படுத்து உறங்கிவிட்டாள். சிறிது நேரம் பால்கனியில் நின்றவன் போன் பேசிவிட்டு பிறகு மீண்டும் கமலியின் அருகில் வந்து பார்த்த பொழுது அவள் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று முடிவெடுத்தவன் அவளின் நெற்றியில் ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு அவளுக்கு அருகே வந்து படுத்துக்கொண்டு லைட்டை ஆஃப் செய்துவிட்டு அவளை அணைத்து கொண்டு படுத்து விட்டான். அவனின் அணைப்பில் அவளுக்கு மிகவும் தைரியமாக இருந்தது. அவளும் நிம்மதியாக உறங்கியிருந்தாள். அடுத்த நாள் காலையிலும் எழுந்து வெளியே புறப்பட தயாராகி கீழே வந்தபோது அவர்களது ரெசார்ட்டின் வெளியே அந்த ஆள் நின்று கொண்டிருப்பதை பார்த்தவள் அதிர்ச்சி அடைந்தாள். இவன் என்ன இவ்வளவு தூரம் நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டானா? அட கடவுளே, இவன் என்ன பண்ண போறானே தெரியலையே. இத நம்ம சூர்யா கிட்ட சொல்லலாமா வேணாமா? ஒரே குழப்பமா இருக்கே. ஆல்ரெடி நம்மளே டென்ஷன்ல இருக்கோம், பயந்து போய் அவர்கிட்ட சொல்லி அவரையும் டென்ஷன் பண்ண வேண்டாமே என்று முடிவு எடுத்தவள் அன்றைய நாளையும் மிகவும் கஷ்டமாகவே கழித்தாள். பெரிதாக எதிலும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கடமையே என்று சென்று கொண்டிருந்தாள். சூர்யாவிற்கு ரொம்பவுமே நிறைய சந்தேகம் வந்துவிட்டது. கமலியிடம், கமலி, நீ 2 நாளாவே சரியில்லை, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்க என்று கேட்டதும், என்னன்னே தெரியல சூர்யா, ஏதோ மைண்டே ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கிற மாதிரி இருக்கு, பேசாம நம்ம வீட்டுக்கு போயிடலாமா என்று கேட்டாள். என்ன கமலி, 5 நாளைக்கு இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து 3 நாள்ல கிளம்பலாம்னு சொல்ற? இல்ல சூர்யா, எனக்கு என்னவோ போதும், இதுக்கு மேல நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. எனக்கு எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு, எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன் என்று அழுவது போல கூறினாள். உடனே, சரி சரி கமலி, இதுக்காக எல்லாம் இவ்ளோ ஃபீல் பண்ணாத சரியா, இன்னைக்கு ஒரு நைட் தூங்கிட்டு நாளைக்கு ஏர்லி மார்னிங் நம்ம கிளம்பிடலாம் என்றதும் தான் அவள் முகத்தில் சந்தோஷமாக ஒரு சிரிப்பே வந்தது. சரி சூர்யா என்று கூறிவிட்டு பிறகு அவன் அழைத்து கொண்டு சென்ற இடங்களுக்கு எல்லாம் சென்று பார்த்து கொண்டிருந்து விட்டு தங்களது அறைக்கு திரும்பி வந்து விட்டனர். பிறகு இரவு உணவை வரவழைத்து உண்டவர்கள் சிறிது நேரம் அறையில் டிவி பார்த்து கொண்டிருக்க அப்பொழுது திடீரென சூர்யாவிற்கு ஒரு போன் வந்தது. அவன் பேசிக்கொண்டே கமலியிடம் வந்து, கமலி, எனக்கு ஒரு முக்கியமான கால், இங்க கொஞ்சம் சிக்னல் ப்ராப்ளமா இருக்கு, நான் வெளியே கீழே போய் பேசிட்டு வரேன் சரியா என்று கூறினான். இல்ல சூர்யா, நீங்க இங்கேயே பேசுங்க, என்னை விட்டுட்டு போகாதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றாள்.
இது ரொம்ப சேஃப்டியான ரிசார்ட் கமலி, நீ பயப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்காது, சரியா? நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம தைரியமா இரு. கதவை உள்ள லாக் பண்ணிக்க, நான் வந்து கூப்பிட்டா மட்டும் திறந்தா போதும், நான் உனக்கு போன் பண்றேன் என்று கூறிவிட்டு அவளை அணைத்து ஆறுதல் படுத்திவிட்டு வெளியே சென்றான். அவன் சென்றதிலிருந்து கமலிக்கு உள்ளே இருக்க மிகவும் பயமாக இருந்தது. இல்ல, இனிமே நம்ம இங்க இருக்க வேண்டாம். சூர்யா போன் பேசித்தானே கீழே போயிருக்காரு, பேசாம நாமளும் அவர் கூடவே போயிருக்கலாம். அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மாடிக்கு வந்திருக்கலாம் என்று நினைத்தவள் அறையின் கதவை திறந்து கொண்டு மீண்டும் கதவை பூட்டிவிட்டு அந்த காரிடோரில் நடந்து வந்தாள். அவள் நடந்து வரும் சத்தமே அவளுக்கு மிகவும் பயத்தை கொடுத்தது. உடம்பெல்லாம் வியர்க்க விறுவிறுக்க என்று வேக வேகமாக வந்தவள் படிக்கட்டை நெருங்கும் சமயம் தன் பின்னால் யாரோ வருவது போல அவளுக்கு ஒரு உணர்வு சொல்ல மெதுவாக பயத்துடனே திரும்பி பார்த்ததும் திடீரென்று முகத்தில் யாரோ கர்ச்சீப்பை வைத்து அழுத்தியது போல இருந்தது. அவ்வளவுதான், மீதி எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இல்லை. கண்கள் எல்லாம் இருட்டி கொண்டு வர அப்படியே துவண்டு விழப்போனவளை தூக்கி கொண்டு சென்றனர். அவர்கள் அவளை தூக்கி கொண்டு ரிசார்ட்டின் பின்பக்கம் வழியாக சென்று ஒரு காரில் ஏற்றுவது எல்லாம் ஒரு உணர்வாகவே அவளுக்கு தோன்றிக் கொண்டிருந்தது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.